அப்பா நான் ஒரு நைன்டிஸ் கிட்டு எனக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும்ல கல்யாணம் கல்யாணம் பொண்ணுங்களை உஷார் சார் வந்து தோணுது சார் கல்யாணம் சார் எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல சார் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆகுமா இந்த மூஞ்சிக்கு எப்படி கல்யாணம் ஆகும்னு கேட்டா ஒரு நாள் நான் கல்யாணம் பண்ணி காட்டுறடா மொத்த ஒரு நாள் நான் மணமேடல நிக்கிறது நீங்க பாப்பீங்கடா வாழ்க்கையில கல்யாணம் ஆவர வரைக்கும் உங்களுக்கு யாரும் வேண்டாம் உங்களுக்கு எல்லாம் பொண்ணே கிடைக்காதுடா வா வயது முதிர்ந்த போதிலும் ஆண்மை குறைந்த போதிலும் தலையில சொட்டை விழுந்து வயித்துல தொப்ப போட்டு முடிகள் நரைத்த போதிலும் கல்யாணமாவதே கஷ்டம் என்று தெரிந்த போதிலும் ஒரு நைன்டி கிட் பொண்ணு தேடுவதை நிறுத்துவதில்லை